ChinnaMarumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே தாமரையோடைய கனவு நடக்காமல் போனதுனால அடுத்த நாள் பார்த்தா சாவித்திரி யோசிக்குது, சரி இதை இப்படியே விடக்கூடாது, சாப்பாடை வச்சாலும் இவன் சாப்பிட்ற மாதிரி தெரியலை, வேற ஏதாவது யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சாவித்திரி டீ போட்டுக்கிட்டு இருக்கு. அப்போதான் பார்த்தா ஈஸ்வரி வருது. என்ன தாச்சி டீ போடுறீங்களா, எனக்கும் கொஞ்சம் டீ குடிக்கிறீங்களா, ரொம்ப தலைவலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், ஆ சரிங்க மதினி உட்காருங்க செத்த, இந்தா சேதுவும் டீ கேட்டான் அதான் டீ போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு டீயை போட்டுட்டு பார்த்தா அந்த டீயில் ஏதோ ஒரு பொடியை எடுத்து சாவித்திரி கலந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்தா ஈஸ்வரி பார்த்துருது, இன்னும் ஏதோ ஒரு பொடியை கலக்கிறா இவ, நமக்கு எதுவும் கொடுக்க போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா ஈஸ்வரி யோசிச்சுக்கிட்டு இருக்கு. பார்த்தா அந்த பொடி கலந்த டீயை எடுத்துட்டு போய் சேது கிட்ட கொடுத்துருது சாவித்திரி. சேதுவும் பார்த்தா அதை வாங்கி குடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதை ஈஸ்வரி பார்த்துட்டு சாவித்திரிட்ட வந்து வேகமா கேட்குது, அத்தாச்சி இப்போ என்னமோ சேது குடிக்கிற டீல என்னமோ கலந்தீங்களே, என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும் இங்கே சாவித்திரிக்கு பகீர்னு ஆகிருது. ஐயோ பார்த்துட்டாளா இவ அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி என்ன சொல்றேன்னு தெரியாம அது வந்து அத்தாச்சி அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா சாவித்திரி எடுக்கவும் இப்போ என்னன்னு சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அது வந்து உங்களுக்கே தெரியும் தாமரை எந்த அளவுக்கு சேதுவை மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கான்னு, இன்ன வரைக்கும் கூட பாருங்க, இப்ப கூட பாருங்க, எம்புட்டோ மாப்பிள்ளைய வந்தாங்க, ஆனா எதையுமே இவ ஏதாவது ஏத்துக்கிட்டாளா, எதுவுமே பார்க்கவும் மாட்டேங்கிறா, மாப்பிள்ளை போட்டா காமிச்சா கூட அதை என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறா. இப்படி இருக்கையில சேதுவை மட்டுமே மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கா, கட்டுனா சேதுவை தான் கட்டுவேன்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்னுக்கிட்டு இருக்கா. நானும் சேது கல்யாணத்தை நிப்பாட்ட எம்புட்டோ பாடுபட்டேன், கடைசி நேரத்துல மருந்தை கூட குடிக்கிற நிலைமைக்கு இவ போனான். இப்ப என்ன பண்றது, அதான் நானும் தாமரையும் கொடைக்கானல் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே இருக்கு மதினி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும் அப்பதான் ஈஸ்வரி யோசிக்குது, இவளுக்கு ரொம்ப பெரிய பிளானே போட்டிருப்பாளுக போலயே, சரி என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்கவும், அது வந்து இப்ப சேதுக்கு கொடுத்தேனே டீ, அந்த டீல வசிய மருந்து கலந்திருக்கேன் மதினி, அந்த வசிய மருந்து கலந்த டீயை எப்படியும் குடிச்சிட்டான் சேது, குடிச்சிட்டு ரூமுக்கு தான் போவான். நான் ஏற்கனவே நேற்று தாமரைய சேது ரூமுக்கு அனுப்புனேன், அவன்தான் கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிறாம தாமரைய சாப்பாடு கொடுத்து விட்டு அனுப்புனேன். தாமரையை சாப்பாடெல்லாம் பரிமாற தட்டிக்க விட்டவன் பரிமாறுறதுக்கப்புறம் வெளியே போன்னு சொல்லி அனுப்பிட்டான். அதான் இன்னைக்கு அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு டீல வசிய மருந்து கலந்துட்டேன். இப்போ தாமரையே சேது ரூமுக்கு போக சொல்ல போறேன். சேது எப்படியும் தாமரை கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணுவான், அவன் முயற்சி பண்ணலானும் இந்த மருந்து முயற்சி பண்ண வைக்கும், அதுக்காகத்தான் மதினி அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி எல்லாத்தையும் பார்த்தா ஈஸ்வரி கிட்ட சொல்லவும் இதை பார்த்தா மோகனா கேட்டுறாங்க, அடி பாவி இப்படி ஒரு வேலையா பார்த்துக்கிட்டு இருக்க, இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா என்ன பண்ற ஏது பண்றேன்னு தெரியாம சேதுவை பார்த்தா கூப்பிட்டு, சேது இங்க வாப்பா, அப்பா உங்ககிட்ட கொஞ்சம் முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா சேதுவை ராஜாங்க ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. அங்கே பார்த்தா ராஜாங்க இல்லை, என்ன சின்னம்மா அப்பா கூப்பிட்டாங்கன்னு சொன்னீங்க, இங்கே யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தா அவங்க சேது கேட்கவும், அது வந்து சேது உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், அதுக்காகத்தான் அப்பா கூப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னேன், கொஞ்சம் இருப்பான் அந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா பார்த்தா வெளியே வந்து சேது இருக்கிற ரூமோடைய கதவை பூட்டு போட்டுறாங்க. பூட்டு போட்டுன்னு பார்த்தா சேது இங்கே ரூம்லேயே இருக்காரு. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா சேதுக்கு தூக்கமும் வந்துடுது. சேது பார்த்தா அந்த ரூம்லேயே படுத்து தூங்கவும் ஆரம்பிச்சிடறாரு. இங்கே தாமரையை பார்த்தா சேது ரூம்ல வந்துட்டு தேடிக்கிட்டு இருக்கு, இங்கே மாமாவை காணான்னு. அப்புறம் தாமரை பார்த்தா சாவித்திரி வந்துட்டு, அம்மா மாமா அந்த வசிய மருந்து கலந்த டீயை குடிச்சாரா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரிட்டு தாமரை கேட்கவும், ஏய் அதெல்லாம் குடிச்சாண்டி, நான் தான் பார்த்தேன், ஏன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், இல்லம்மா மாமா ரூமுக்கு போய் பார்த்தேன், மாமாவை ஆளையே காணா, சுத்தி மத்தி தேடி பார்த்தேன், எங்க போனாருன்னு தெரியல, அதுவும் இந்த ராத்திரியில எங்க போயிருக்க போறாரு, சரி அந்த தமிழ் ரூம்ல இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கேட்கவும், ஏய் அவ ரூம்ல தாண்டி உட்காந்துருக்கா, சேது எங்க போனான்னு தெரியலையே, சரி வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், எம்பிட்டு நேரம் இப்பயே மணி என்னாச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தாமரை கேட்டுக்கிட்டு இருக்கு. சரிடி நீ சேது ரூம்லேயே வெயிட் பண்ணிக்கிட்டு அவன் எப்படியும் வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரின்னு சொல்லிட்டு போயிடுது. இங்கே பார்த்தா தாமரை சேது ரூம்லேயே உட்காந்தே கிடக்கு. சேது ஆள் வர மாதிரியே தெரியல. சேது ரூம்ல பார்த்தா தாமரையும் படுத்து தூங்கிடுது. மறுநாள் காலையிலே ஆயிருது. இங்கே பார்த்தா